ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவாக தான் இருக்கும். என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருமே ஷார்ட்ஸில் போட்டனாலே ப்ரொமோஷன் நினச்சிக்கிறீங்க. நம்மளுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபரில் வந்து ப்ரொமோஷன் வரதுக்குலாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா வந்து இது வந்து என்னுடைய சிஸ்டர் இன்லா தான் வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மாடல் ஷூட்டுக்காக வந்து கேட்டிருந்தாங்க. சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடல் ஷூட்டுக்காக நான் வந்துட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டேன். அந்தோடைய ஷார்ட்ஸ் தான் வந்து நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதோடைய வீடியோஸ் அதை எப்படி மேக்கப் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இதில் வந்து வீடியோவாக எடுத்திருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ஹேர் ஃபுல்லாகவே க்ரிம் பண்ணிட்டாங்க. க்ரிம் பண்ணிட்டா வந்துட்டு நம்ம எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் அதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து அது பண்ணிட்டாங்க. அது பண்ணிவிட்டு மேலே பேண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸுக்கு மேக்கப் போட்டுடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபுல்லாகவே பண்ணியாச்சு. ஃபேஸுக்கு ஒன் பை ஒன்னாக ஹைப்ரோ ஃபஸ்ட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஹையில் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் எல்லாமே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லென்ஸ் வச்சுருந்தாங்க. மெயினாக வந்து எனக்கு லென்ஸ் வச்சுருந்தாங்க. அது டிஃப்ரென்ஷியேஷன் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நான் உங்களுக்கு லென்ஸ் வச்ச பிறகு நான் உங்களுக்கு நல்லா காட்டுறேன் என் கண்ணு, அப்போ உங்களுக்கு தெரியும். லென்ஸ் வச்சு பார்த்துருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் என்னுடைய மேரேஜுக்கும் நான் லென்ஸ் வச்சது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லென்ஸ் வச்சுருந்தேன். லென்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பியும் அவங்க வந்து ஃபேஸுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு வந்து ரீசெண்ட் டைமில் வந்து எனக்கு அம்மா வந்து நிறைய பிம்பிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இதெல்லாம் மார்க்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போக வந்து நல்லாவே அது தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நல்லா லுக்கு சூப்பராக காமிச்சிருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி மேக்கப் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னா சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்துட்டு யாராவது வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ரைடல் வேணும், இந்த மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்ககிட்ட என்ன உங்களுக்கு மாடல் வேணுமோ நீங்கள் கேட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு மெஹந்தியும் பண்ணுறாங்க. எந்த மாதிரி நம்மளுடைய கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி என்ன டிசைன் சொல்கிறீங்களோ அந்த டிசைன் எல்லாமே அவங்க நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எங்களுடைய சிஸ்டர் இன்னான்றதுக்காக அவங்களுக்கு பண்ணிட்டு நான் அவங்களுக்கு அவங்களுடைய வீடியோ நான் எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். அவங்க வந்து ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்து எனக்கு பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எல்லா லிங்க்கும் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து கொடுப்பேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனல் லுக்கு வந்து கண்டிப்பாக இதில் இருக்குது. ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் என்னுடைய ஃபோட்டோஸு. அதோட இதுவும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
கோலாகலம் இங்கு வந்தாள் பார் செந்தோரணம், உள்ளங்கள் ஒன்றாகணும். கோயில்தான் கோயில் தானம், இல்லம்தான் பிருந்தாவனம், இல்லம்தான் பிருந்தாவனம்.